வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்களை அன்பு நண்பன் கார்த்திக் ரேராமனுங்க. நம்முடைய எஸ்கே ஆன்மீ நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மண்டல விரதம் குறித்து நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம் இல்லையா? மண்டலம்னா 48 நாட்கள் விரதம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்திருக்கோம் இல்லையா? இந்த மண்டல விரதங்கள் வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா, முருக பகவானுக்கு எப்படி சார் இந்த மண்டல விரதம் இருக்கிறது, இந்த முருக பகவானுக்கு நம்ம மண்டல விரதம் எப்படி நம்ம இருக்கிறது, இந்த மண்டல விரதம் நம்ம இருக்கும்போது என்ன நம்ம கடைபிடிக்க வேண்டும் நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. நினைத்த காரியத்தை வெற்றி கொடுக்கக்கூடியது முருக பகவானுங்க. அதாவது தமிழ் கடவுள்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா மொழிகளுக்கும் இறைவன் கிடையாது, இந்த தமிழ் மொழிக்கு மட்டும் ஒரு இறைவன் இருக்கிறார் என்றால் அந்த இறைவன் யார்னா நம்ம முருக கடவுளுங்க. இவரை தமிழ் கடவுள்னே சொல்லுவாங்க. தமிழ் மொழிக்குன்னே உருவான கடவுள் இந்த தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் murugan. புரியுதுங்களா? அப்படிப்பட்ட இந்த முருகனுக்கு நம்ம என்ன எண்ணிலடங்கா விரதங்கள் இருக்கின்றோம். சஷ்டி விரதம் இருக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து மாதம் மாதம் வரக்கூடிய அந்த கார்த்திகை விரதம் இருக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து தைப்பூசம் நம்ம முருகன் விரதமா சிறப்பாக கொண்டாடுறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த முருகனுக்கு நம்ம தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய அந்த மகா சஷ்டி விரதம் சொல்லிட்டு ஒரு 7 நாள் நடக்கும். இது மாதிரி விரதங்கள்லாம் murugan நம்ம பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து 7 நாள், மாதத்துல ஒரு நாள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சஷ்டி வந்து மாதத்துக்கு 2 வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, இது மாதிரிலாம் நம்ம விரதம் வந்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம். இந்த மண்டல விரதம் எப்படி சார் நான் இருக்கிறது? நீங்க என்ன நீங்க வந்து நினைக்கிறீங்க, என்ன வந்து நற்செயல் உங்களுக்கு நடக்கணும் நீங்க பிரியப்படுறீங்களோ அந்த நற்செயலை நம்ம வந்து முருகன்கிட்ட நம்ம போய் கேட்கணும். புரியுதுங்களா? முருகன்கிட்ட அந்த நற்செயலை நான் வந்து செய்யறதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த முருகனுக்கு உரிய அந்த நாள் இருக்கு பாத்தீங்களா. முருகனுக்கு நட்சத்திரங்களும் பிடிக்கும். இதுல எந்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கார்த்திகை பிடிக்கும் அவருக்கு, விசாகம் பிடிக்கும், அதே மாதிரி பூசம். புரியுதா? பாட்டைக்கு தைப்பூசம் நன்னாள்னு சொல்லிட்டு அந்த பாட்டே இருக்கு. அதே மாதிரி இந்த முருகனுக்கு இந்த நாட்கள்ல ஒரு நாள் நம்ம செலக்ட் பண்ணிக்கோங்க. murugan ஆலயம் போங்க. புரியுதா? முருகர் ஆலயம் போயிட்டு, முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு அங்க போய் அவர்கிட்ட மனமுருகி கேளுங்க. புரியுதுங்களா? முருகா, நான் வந்து எனக்கு இந்த செயல் எனக்கு வந்து வெற்றிகரமா எனக்கு செஞ்சு கொடு முருகா, எனக்கு நீ இன்றி எனக்கு யாரும் இல்லை முருகா. புரியுதுங்களா? அந்த ஆறுமுக நாயகனை கொண்டாடுங்க, துதி பாடுங்க. அந்த இடத்துல அவர்கிட்ட வேண்டுங்க, இந்த மாதிரி முருகா நான் உனக்கு வந்து 48 நாள் நான் மண்டல விரதம் இருக்க போறேன், இந்த மண்டல விரதம் நீ தான் எனக்கு வந்து வெற்றிகரமா எனக்கு நீ பூர்த்தி பண்ணி கொடுத்து நான் வேண்ட இந்த செயலை எனக்கு வெற்றிகரமா அந்த வெற்றி கனியை என் கையில கொடு முருகான்னு நீங்க வந்து முருகன்கிட்ட கேட்கணும்.
கேட்டுட்டு வந்த நாள்ல இது எப்ப சார் போகணும் நான் சொன்னேன் இல்லையா, இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல போகலாம், பூச நட்சத்திரத்துல போயிட்டு வரலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல போயிட்டு முருகனை கேட்கலாம், வளர்பிறை சஷ்டியில முருகனை கேட்கலாம். இந்த நாட்கள்ல போயிட்டு முருகன்கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு இந்த விரதத்தை 48 நாள் நீங்க அப்படியே தொடர்ந்து வாங்க. இதுல ஒரு சந்தேகம் வரும், சார் 48 நாள் நான் வந்து முருகனுக்கு எப்படி சார் உபவாசம் இருக்க முடியும்னா, இந்த 48 நாளும் பாத்தீங்கன்னா உபவாசம் இருக்க முடியும், ஹெல்த் ஓகேனா நீங்க இருங்க, தப்பே இல்லை. இல்லைன்னா என்ன பண்ணுங்க, காலை உணவை தவிருங்க. புரியுதுங்களா? murugan வழிபாடு பண்ணிட்டு நீங்க பிறகு சாப்பிட ஆரம்பிங்க. புரியுதா? இந்த 48 நாளும் பாத்தீங்கன்னா ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் அந்த மந்திரத்தை நீங்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். வேலைக்கு போறீங்களா, தாராளமா போங்க. ஒன்னே சிலர் கேட்பாங்க, சார் நான் வந்து இறைச்சி கடையில வேலை செய்யறேன் சார், நான் இந்த murugan விரதம் இருக்க முடியுமா? தாராளமா இருக்கலாம், அது உங்க தொழில். புரியுதா? உங்களுடைய மனதில் ஆள் மனதில் இந்த முருகனின் நாமம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? அதுக்கு என்ன பண்ணுங்க, காலையிலே எழுந்திரிச்சோனைய, புரியுதா, அந்த விரத நாள்ல குளிச்சுட்டு அந்த முருகனுக்கு தீபம் ஏத்துங்க. புரியுதுங்களா? எப்படின்னா மொத்தம் 6 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஓம்னு போட்டு ஒரு 2 முக்கோணத்தை வச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி வைங்க. 1 2 3 1 2 3. புரியுதுங்களா? இந்த அமைப்புல முருகருக்கு பாத்தீங்கன்னா விளக்கை ஏத்துங்க. தீபத்தை ஏத்திட்டு நெய் தீபமா போட்டுட்டு முருகனுக்கு வந்து புஷ்பம் போடுங்க. இந்த மலர்கள் பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல பூத்த மலரா இருக்கா, ரொம்ப நல்லது. உங்கள் திருக்கரத்தால சரமா தொடுத்து முருகனுக்கு போடுங்க. முருகர் சிலை வச்சிருக்கீங்களா வீட்டுல, ரொம்ப சந்தோஷம். இல்ல சார் என்கிட்ட முருகனுடைய வேல் தான் சார் இருக்கும், வேலுக்கும் அந்த மாலையை போடுங்க. சார் என்ன கலர் மாலை பூசான போடலாம்னா, முருகனுக்கு பாத்தீங்கன்னா எந்த கலர் பூவா இருந்தாலும் நல்ல விஷயம் தான், போடுங்க, தப்பு இல்லை. ஆனா இந்த செவ்வந்தி பூ மட்டும் முருகனுக்கு வேண்டாம். புரியுதா? அது எந்த வகை செவ்வந்தியாக இருந்தாலும் சரி, அந்த செவ்வந்தி பூக்களை மட்டும் தவிர்த்துட்டு ஏனைய மலர் எதா இருந்தாலும் முருகனுக்கு நீங்க போடுங்க, அதுல எந்த தோஷமும் கிடையாது. அடுத்தபடியா இந்த முருகனுக்கு நம்ம சிலர் வந்து பிரியப்படுவாங்க, சார் நான் வந்து முருகனுக்கு வந்து டெய்லி நான் வந்து சுதி பாடினா என்ன சுதி சார் நான் பாடுறதுன்னா, நீங்க வந்து முருகருக்கு ரொம்ப பிடிச்ச திருப்புகழ், அந்த திருப்புகழ்ல எல்லாத்துக்கான விளக்கமும் இருக்கு. புரியுதா? திருப்புகழ் இப்பெல்லாம் ஆன்லைன் நிறைய எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு, ஆன்லைன்ல எடுத்து நீங்க படிங்க. அதே மாதிரி கந்தன் அலங்காரங்கள் இருக்கு. புரியுதா? வீட்டுல நோயோட இருக்காங்க, அவன் குணமாக வேண்டுறீங்கன்னா கந்தன் அலங்காரம் படிங்க. புரியுதா? இல்ல சார் என்கிட்ட எதுவுமே இல்ல சார் என்கிட்ட, கந்த சஷ்டி கவசம் கையில இருக்கா? காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு சுத்தபத்தமா முருகனுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு, புரியுதா, உங்களுடைய அந்த முருகர் நினைச்சு ஓம் சரவணபவன்னு ஒரு 3 வாட்டி சொல்லிட்டு, புரியுதுங்களா, கந்த சஷ்டி கவசம் பாடுங்க.
புரியுதா? புக் இருக்கு, ஆன்லைன் எல்லாத்துலயுமே இருக்கு. உங்களுடைய திருவாயால பாடுங்க. இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, செல்ல போட்டுட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க. அது மாதிரி வேண்டாம். புரியுதா? உங்க வாயால மனமுறி நீங்க பாடணும். அப்படி நீங்க பாடும்போது பாத்தீங்கன்னா அந்த முருகர் வந்து உங்க மேல இறங்குறது உங்களுக்கே தெரியும். எப்படி சார் சொல்றீங்கன்னா, இந்த கந்த சஷ்டி கவசம் நீங்க ஃபுல்லா நீங்க பாடும்போது உங்க உடலானது ஃபர்ஸ்ட் என்னமோ டல்லா இருக்கும். அடுத்து என்ன பண்ணும், அடுத்து அப்படியே இதாகிட்டு ஒரு நிலைக்கு பிறகு என்ன ஆகும்னா உங்க உடம்பு அப்படியே சிலுக்கும். முருகான்னு அப்படியே வரும்போது இந்த உடம்பு உங்களுக்கு சிலிர்த்து அந்த முருகனோட அருளை நீங்க அப்படியே உணர்வீங்க. அதிகாலையிலேயே இதை பண்ணுங்க. இதை பண்ணிட்டு உங்களுடைய அலுவலகத்துக்கு போறீங்களோ எங்க வேணா போங்க, உங்க அன்றாட ரொட்டீனான வாழ்க்கையை தொடருங்க. புரியுதுங்களா? என்ன பண்ணுங்க, அந்த காலை உணவை யாருக்காச்சும் உணவு தானமா கொடுத்தாலும் சரி, என்ன சார் நான் முழு நிவேத்தியம் பண்றதுன்னா காலை பொழுதிலோ மாலை பொழுதிலோ நிவேத்தியம் பண்ணுங்க. அது ஏன் நான் வந்து காலை பொழுதுல சொல்றேன்னா, இப்ப உபவாசம் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, முருகனுக்கு நீங்க ஈவினிங் நீங்க வந்து பண்றீங்கன்னா அது வரைக்கும் நம்ம வந்து உணவு அருந்தாம இருக்கணும். இல்லைன்னா வந்து மத்தியானம் பண்றீங்கன்னா மத்தியானம் காக்கை சாதம் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சிலர் வந்து அலுவலகத்துக்கு போவாங்க, ஒரு 8:30 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு போற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. இப்ப என்ன பண்ணுங்க, காலை உங்களை என்ன முடியுமோ அதை முருகனுக்கு வைங்க. ஒரு கிளாஸ் பாலும் தேனும் கலந்து முருகனை வச்சு 2 வாழைப்பழம் வச்சு முருகான்னு சொல்றீங்களா, கூப்பிட்ட குரலு கந்தன் ஓடி ஓடி வருவார். இல்ல சார்னா அவருக்கு சாம்பார் சாதம் ஒரு 2-3 கூட்டு, ஏதோ 3 கூட்டு வச்சு அவருக்கு வந்து சைவ அலங்காரம் தான் பண்ணணும், அசைவம் கிடையாது. சைவ முறையில நீங்க வந்து அவருக்கு வந்து நிவேத்தியம் பண்றீங்களா, சந்தோஷம். இல்ல சார் என்கிட்ட எதுவுமே இல்லை சார், அவருக்கு ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்தை வச்சு ஒரு வெத்தலை பாக்கம் வச்சு, புரியுதா இல்லையா, பகவானுக்கு நீங்க வந்து தீபதீப ஆராதனை பண்றீங்களா? இப்போ தீபதீப ஆராதனை ஒண்ணும் இல்லைங்க, சூடம் சாம்பிராணி பத்தி, இந்த மங்கள ஆராத்திம்பாங்க. இதுதான் நம்ம வந்து தீபதீப ஆராதனை நம்ம சொல்றோம். இதை நீங்க பண்ணிட்டு கந்த கவசம் நீங்க பாடினாவே போதும். இதுல ஒரு டவுட் ஒரு சிலர் இருக்கு, சார் நான் வந்து லேடிஸா இருக்கேன் சார், நான் வந்து 48 நாள் நான் வந்து கண்டினியூஸா இருக்க முடியுமா சார்னா, உங்களுடைய மாத விளக்கு நாள் முடிந்த முதல் நாளை நீங்க தொடங்குங்க. மாத விளக்கு முடிஞ்சு நீங்க என்னைக்கு நீங்க வந்து பூஜை அறை போக முடியுமோ அன்னைக்கே நீங்க என்ன பண்ணுங்க, murugan ஆலயம் போயிட்டு முருகனை வழிபாடு பண்ணிட்டு வந்து இந்த விரதத்தை நீங்க தொடங்கலாம். அதுல இருந்து என்ன 25 26 நாள் வரைக்கும் போகுமா? பிறகு என்ன பண்ணுங்க, நிறுத்திடுங்க. மறுபடியும் மாத விளக்கு முடிஞ்சு எப்ப நீங்க போறீங்களோ அதுல இருந்து முன்னாடி விட்டீங்க பாத்தீங்கன்னா அந்த கவுண்டிங் சேர்த்துக்கோ. இப்போ 26 நாள் முடிச்சிருக்கீங்கன்னா மாத விளக்கு முடிஞ்சு நம்ம போறீங்க பாத்தீங்களா, அதுல வந்து 28 இருக்கும், அப்படியே 48 நாள் கொண்டு வாங்க. புரியுதுங்களா? இது வந்து லேடிஸ். லேடிஸ் அடுத்த ஒரு கேள்வி வரும், சார் நீங்க சொல்றது கரெக்டு தான், நான் வந்து பாத்தீங்கன்னா குடும்ப தலைவி சார், நான் வந்து விரதம் இருக்கேன், ஓகே, என் பிள்ளைங்களுக்கு என் மாமனார் மாமியார் 48 நாள் நான் வந்து அசைவம் இல்லாம என்னால வந்து சமைக்க முடியாது சார். நான் தப்பே இல்லைங்க, நீங்க மட்டும்தான் விரதம் இருக்கீங்க, புரியுதா? உங்க மாமனார் மாமியார் உங்கள் கணவருக்கு நீங்க அசைவம் நீங்க செஞ்சு கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனா நீங்க வந்து அசைவம் உண்ணக்கூடாது. சரி, அடுத்த ஒரு கொஸ்டின் வரும், சார் இந்த உபவாசம் இருக்கும்போது நான் வந்து ஹெல்த் இஷ்யூல இருக்கேன் சார் எனக்கு, அப்ப என்ன சார் நான் பண்றோம்னா, இந்த உபவாச காலகட்டத்துல அசைவத்தை தவிர்த்துருங்க.
அசைவமே வேண்டாம். சைவ உணவு எந்த உணவு வேணாலும் எடுத்துக்கோங்க. புரியுதுங்களா? முடிந்த அளவு பாத்தீங்கன்னா இந்த சைவ உணவுலேயே பாத்தீங்கன்னா இந்த முள்ளங்கி இது மாதிரி ஒரு சில வகையான காய்கறியை தவிர்த்துட்டு நீ நார்மலான ரொட்டீனா நீங்க ஃபுட்டை எடுத்துக்கோங்க. ஆனா தினமும் குளிச்சு முருகனுக்கு இருவேளை அன்றைய 40 விதத்துல வந்து இருவேளை விளக்கு ஏற்றணும். காலையிலையும் சாயங்காலம் விளக்கு ஏற்றி murugan வழிபாடு பண்ணுங்க. அந்த 48வது நாளுக்குள்ள நீங்க வந்து அந்த வேண்டிய செயல் உங்களுக்கு வந்து எண்ணம் நிறைவேறிட்டுனா விரதத்தை நிறுத்தக்கூடாது. புரியுதா? இந்த 40 நாள் தொடர்ந்து நம்ம விரதம் இருக்கணும். அது வந்து எதுக்காக இருக்கும்னு பாருங்க. புரியுதா? சிலர் வந்து குழந்தை வேண்டி இருப்பாங்க, சில பேர் திருமணம் வேண்டி இருப்பாங்க, சிலர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நிதி நெருக்கடியா இருக்கு, எனக்கு ஃபைனான்ஸ் வேணும், முன்னேறணும், க்ரோத் வேணும், இல்ல ப்ரொமோஷன் வேணும், இது எல்லாமே இருக்கும். இது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா திருப்புகழ் படிங்க. திருப்புகழை பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பதிகமா இருக்கு. அந்த பதிகத்தை டவுன்லோட் பண்ணி நீங்க படிங்க. வாயால் படிக்கும் போது முருகனை ஆராதனை பண்ணும் போதும் உங்களுக்கு நிறைவேறும். உடனே அது டவுட் வரும், சார் 48 நாள் நான் வந்து இல்லற வாழ்க்கையில இருக்கலாமா வேணாமா சார்னா, முருகனுக்கு விரதம் இருக்கிற நீங்க கணவன் மனைவி தம்பதியரா இருக்கீங்கன்னா இதுல எந்த ஒட்டியின் வாழ்க்கையில எந்த ஒரு சேஞ்சஸுமே தேவையில்லை. அது என்னவோ ரெட்டிஷன் வாழ்க்கை என்னவோ அதை அப்படியே நீங்க பாத்துக்கோங்க, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா முருகனுக்கு நம்ம வந்து காலையில 6 மணிக்கு முன்னாடி நம்ம சுத்தபத்தம் ஆகிட்டு நம்ம இங்க பூஜை அறைக்கு வரணும். குழந்தை வேண்டி இருக்கீங்கன்னா நீங்க இந்த 48 நாளும் பாத்தீங்கன்னா வந்து இல்லற வாழ்க்கை துறந்துட்டு தான் இங்க murugan நம்ம வழிபாடு பண்ணணும். ஏன்னா இந்த 48 நாளும் murugan மேல வழிபாடு பண்ணிட்டு 48ஆம் நாள் இணையும் போதுதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க முருகனோட அந்த பார்வை உங்க மேல விழும். புரியுதுங்களா? குழந்தை வரம் வேண்டி இருக்கிற நீங்க வந்து 48 நாள் வந்து சுத்தபத்தமா இருந்துதான் ஆகணும். மற்றவருக்கு இந்த விதிவிலக்கு கிடையாது. நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மண்டல விரத வரிசையில நம்ம நீங்க பார்த்தது பாத்தீங்கன்னா முருக பகவானுக்கான இந்த 48 நாள் இந்த மண்டல விரதம் எப்படி இருக்கிறது நம்ம பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? இது மாதிரி நம்ம ஏனைய தெய்வங்களுக்கும் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ போட்டு இருக்கோம். இன்னும் வரக்கூடிய இன்னும் நிறைய நம்ம வந்து இதை பத்தி நம்ம பேசவும் இருக்கோம், வீடியோஸ் கொடுக்கவும் இருக்கோம். அது எல்லாத்தையும் நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய வேல்யூபிளான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம SK astrology வந்து நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்பர் இருக்கு, எப்பதான் கனெக்ட் பண்ணி நம்மகிட்ட அந்த கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் என்னோட காலியம் உங்க எல்லாருக்குமே பரிபூர்ணம் கிடைக்க நான் காலியம் பரிபூர்ணமா வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.